இன்றைக்கு குழந்தைகளை வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் எதிர்நோக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான், பிள்ளை பாப்பாவிடமோ அல்லது உம்மாவிடமோ ஒரு பக்கம் சார்ந்து இருந்துட்டு ஒருத்தரை எட்டி உதைக்கிறது. அதை வந்து நான் சும்மா ஒரு வார்த்தையில் சொன்னாலும் உண்மையிலேயே யதார்த்தமாக அது நடக்குது. ஒரு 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 சகோதரி கால் பண்ணுறாங்க, என் பிள்ளை வந்து உம்மாவோடைய பாப்பாவோடைய எப்போவுமே ஒட்டி இருக்கும். பாப்பான்னா என்ன ஒன்று பண்ணாலும் செய்யும், பாப்பா சொன்னபடி கேட்குது, பாப்பாவோட இறக்கமாக இருக்குது, பாப்பாவை முத்தமிடுது, ஆனால் என்ன ரொம்ப அடிக்குது, என்னை வெளியே போடி, செத்து போடி, இப்படியெல்லாம் சொல்லுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இதே மாதிரி ஒரு சில பிள்ளைகள் வந்து உம்மாவோட ரொம்ப இறக்கம் வந்துட்டு வாப்பாவை எதுக்க துவங்குது. இப்படியாக இருக்கக்கூடிய பிள்ளைகளை எப்படி சரி செய்யறது அப்படிங்கிறத நாங்கள் பார்க்கணும். அதுக்கு முன்னாடி இப்படி ஏன் குழந்தைகள் ஆகுது அப்படிங்கிறதை நாங்கள் பார்க்கணும். தாய் தகப்பன் ரெண்டு பேருமே ரெண்டு கண்கள். எந்த குழந்தைகளுக்குமே தாயின் தகப்பனும் ரொம்ப ஒரு பாசத்துக்குரிய முதல் உறவுகளாக அது இருக்குது. அதுலேயும் வந்து தாய் வந்து மூணு படி மேலே வந்து ஒரு ஆளோட நெருக்கமாக இருக்குதுங்கிறத நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஒரு நபி தோழர் கேட்குறாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி இந்த உலகத்தில் நான் அதிகம் தோழமை வைத்துக் கொள்வதற்கு யாரு தகுதி? உன்னுடைய தாய் என்கிறாங்க. அடுத்தது உன்னுடைய தாய் என்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அதுவும் உன்னுடைய தாய் தாங்கிறாங்க. அதுக்கு அடுத்தது உன்னுடைய தகப்பனுங்கிறாங்க. அதுக்கப்புறமா கேட்கல. மூன்று படி தாய்க்கும் நாலாவது படி தகப்பனுக்கும் ஒரு குழந்தை வந்து ஒரு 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 மனிதன் வந்து இந்த உலகத்திலேயே அல்லாஹ் ரசூலுக்கு அடுத்தபடி தோழமை நெருக்கம் பாசம் வைத்துக் கொள்றதுல ஒரு அழகான ஒரு வழிகாட்டுதலை நபிகள் நான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ஏன்னா ஒரு குழந்தை வயிற்றில இருந்து அது பிரசவித்து அதுக்கு தாய்ப்பால் கொடுக்கறது வரைக்கும் எல்லாம் தாயோடையே ஒட்டி இருக்குது. தகப்பன் அப்பப்ப வந்து அதை தூக்கி முத்தமிடுறான். அப்ப அடுத்தது தகப்பன், அதுக்கப்புறம் தான் மற்றவங்க. இப்படியான இந்த குழந்தை வந்து தாயோடு எதிர்ப்பா இருந்துகிட்டு தகப்பனோடு சார்பா இருக்கிறதுக்கு இம்பாசிபிள். என்ன காரணம், ஏன் இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறத நாங்க பார்த்தா அவங்களுடைய வளர்ப்பு முறையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தான். அதாவது ஒரு தாய் தகப்பன் ரெண்டு பேருமே குழந்தைய வளர்த்து பாசம் காட்டும் போது அவங்களுக்குள்ள ஒரு இயல்பாக ஒரு சில போட்டிகள் வந்துடுது. ஏன்னா வந்து படங்களோ நாடகங்களோ பார்த்துட்டு கதைகளை கேட்டுட்டு அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இது என்னுடைய இந்த பிள்ளை வந்து உம்மா செல்லம், என்னோட மட்டும்தான் பாசமா இருக்கணும், உம்மா செல்லம், இது வாப்பா செல்லம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. நீ யார் செல்லம் அப்படின்னு கேட்கறாங்க. உங்களுக்கு யாரோட இறக்கம் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க. இந்த கேள்வியை வந்து என்ன செய்யுதுன்னா பிள்ளைய ஏதோ ஒரு முடிவெடுக்க தூண்டுது, ஒரு பக்கம் இரு அப்படிங்கிறது. அப்ப அவங்கள பிள்ளைகளை வந்து பிரிச்சுக்கிறாங்க. அது உம்மாட பிள்ளை, இது வாப்பாட பிள்ளை அப்படின்னு பிரிச்சுக்கிறாங்க. அப்படி பிரிக்கும் போது அந்த குழந்தையினுடைய மனசுல ஒரு பக்க சார்பான அன்பு வந்து அதிகமாகுது. ஒன்று அதிகமானால் இன்னொன்று அப்படியே குறைய தொடங்கும், எதிர்க்க தொடங்கும். ஒரு அன்பை தக்க வச்சு கொள்றதுக்கு இப்ப வாப்பா செல்லம் வாப்பா செல்லம், நீ வாப்பா பிள்ளை வாப்பா பிள்ளைன்னு சொல்றவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, அந்த பிள்ளை வந்து தன் பக்கமே சாரணும் அப்படிங்கிறதுல அவர் வார்த்தைகளை கொட்டுறாரு. இந்த பிள்ளை என்ன செய்யுதுன்னு சொன்னா வாப்பா என்னத்தான் நேசிக்கணும், என்னோட தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக என்ன செய்யுதுன்னு சொன்னா, உம்மாவை பத்தி பிழையான விஷயத்தை சொல்றது, உம்மாவை எதிர்க்கிறது, உம்மாவுடைய நடவடிக்கைகளில் சில பிள்ளைகள் இருந்து அதை போய் சுட்டிக்கிட்டு, வாப்பா உம்மா டிவி பார்த்த வாப்பா, உம்மா தொழல வாப்பா, உம்மா இப்படி செஞ்ச வாப்பா, உம்மா எனக்கு அடிச்ச வாப்பா அப்படிங்கிறது. இப்படியாக செஞ்சு எதிர்ப்புகள் மெல்ல மெல்ல மலருது. இது எவ்வளவு பெரிய விபரீதமா மாறுமெங்கிறது தாய் பகனு தெரியல, அவங்களுக்கு புரியல. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அந்த தாயை தகப்பனை சப்போர்ட் பண்ண தொடங்குறாங்க. அப்படியா அப்படிங்கிறாங்க. இதுல இன்னொரு விஷயம் நடக்கும். ஒரு குழந்தை தப்பு செஞ்சு அந்த தப்புக்கு தண்டனை கொடுக்குற நேரம் இன்னொருத்தர் வந்து அந்த குழந்தைக்கு சப்போர்ட் பண்றது பச்சை பிள்ளையான ஒரு விடயம். உம்மா ஒரு பிள்ளைக்கு அடிக்குது அப்படின்னு அந்த பிள்ளை வந்து பக்கத்துல இருக்கிற வாப்பாவை உதவிக்கு அழைக்கும். வாப்பா பாருங்க வாப்பா அம்மா அடிக்கிறா அப்படின்னு, ஏ அடிக்காத பிள்ளைக்கு, என் பிள்ளைக்கு அடிக்காத, நான் பாத்துக்கிறேன் விடு, என் பிள்ளைக்கு அடிக்காத அப்படின்னு சொல்லும் போது அந்த குழந்தை தவறை இன்னும் செய்ய தொடங்கும். என்னதான் இருந்தாலும் தகப்பன் காப்பாத்துவாரு, பாப்பா என்ன காப்பாத்திக்குவாரு அப்படின்னு அந்த குழந்தை வந்து முடிவு எடுக்குது. இதுதான் அந்த குழந்தைய வந்து வளர்க்கிற விதத்துல பெற்றோர்கள் செய்யக்கூடிய முதல் தப்பு. ஒரு குழந்தை வாப்பாவை அழைச்சு வாப்பா உம்மா அடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா வாப்பா என்ன பண்ணணும்னு சொன்னா, உம்மாங்கிறதுனாலதான் கொஞ்சமா அடிக்கிறாங்க, நான்டா ரொம்ப அடிப்பேன், நீ செஞ்ச தப்பு தானே, மன்னிப்பு கேளு உம்மா கிட்ட அப்படின்னு நம்ம சொல்லும் போதுதான் தாயும் தகப்பனும் சேர்ந்து தான் பிள்ளைய வளர்க்கணுமே தவிர தாயை எதிர்த்துக்கிட்டு தகப்பனை, தகப்பனை எதிர்த்துக்கிட்டு தாயை குழந்தைய வளர்த்தா குழந்தை நல்லா வராது, குழந்தை அழிஞ்சே போயிட்டுரும். எனவே குழந்தைகள்கிட்ட வந்து அன்பு காட்டும் போது நீங்க உம்மா செல்லமா வாப்பா செல்லமான்னு கேட்கக்கூடாது, நீங்க உம்மா வாப்பா செல்லமா அப்படின்னு சொல்லணும். நீங்க எங்க ரெண்டு பேரையும் நீங்க நேசிக்கிறீங்க தானே அப்படிங்கணும். அப்ப குழந்தை வந்து உம்மா ஒரு தோல்ல வாப்பா ஒரு தோல்ல கைப்பட்டு ரெண்டு பேர்கிட்டயுமே அன்பா இருக்கிறத நம்ம பழக்கணும். ஒருத்தர் ஒருத்தர் எதிரியாக்கிடக்கூடாது. சில நேரம் கணவன் மனைவி இடையில சில பிரச்சனைகள் இருக்கலாம். இருந்த உடனே அந்த பிரச்சனையை வந்து ஊதி பெருசாக்குறதுக்கு குழந்தையை பயன்படுத்திக்கிறாங்க. அந்த குழந்தை மன ரீதியான ரொம்ப பாதிப்புக்கு உள்ளாகுது. அதாவது என்னிடத்துல ஒரு ஆறு ஏழு வயது குழந்தைய வந்து இப்ப ரெண்டு மூணு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு உளவியல் ஒரு சிகிச்சைக்காக கொண்டு வந்திருந்தாங்க, ஒரு கவுன்சிலிங்காக கொண்டு வந்தாங்க. குழந்தை மென்டலி அப்செட் ஆயிருக்கு, மென்டல் இல்னஸ்.